அதிமுகவை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. நாளைக்கு அதிமுக பாஜக கூட்டணி, ரங்கராஜ் பாண்டே அதிரடி கணிப்பு.
அவங்க விருப்பப்பட்டா, எனக்கு தெரிஞ்சு திரு எடப்பாடி பழனிசாமி விரும்புனா நாளை காலைல கூட்டணி வந்துடும்.
அப்போ அண்ணாமலை எங்க போவாரு? அதுக்கும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பதில் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பன்னீர்செல்வத்துடைய மகன் தாவேக்காவில் சேருவாரா, இல்லை பாஜகவில் சேருவாரா, இல்லை மீண்டும் அதிமுகவிலே இணைவாரா அப்படின்ற விஷயத்தையும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இளைஞர்களை இழுப்பாரா, திமுகவுடைய கூட்டணி அப்படியே தொடருமா தொடராதா அப்படின்ற விஷயத்தையும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு யூடியூப் சேனலில் பேசியிருக்கின்றார். அதை தான் இந்த இடத்துல நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. ரங்கராஜ் பாண்டேருடைய கணிப்புகள் நிஜமாகுமா இல்லை பொய்யாகுமா என்று சொல்லிட்டு நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல அதிமுகவை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சி அமைக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணி பலமா இருக்குது, அது உடையாத வரைக்கும் யார் தலைமையில கூட்டணி போட்டாலும் சரி யாரும் வெற்றி பெற முடியாது. எதிர்கட்சிகள் நவகிரகம் மாதிரி ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிறாங்களாம். இப்போ தவெக புதுசாக வருது, யாருன்னு கூட்டணி வைக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி ஆறு ஏழு தேர்தலை பார்த்தாச்சு, அவங்க தொடர் தோல்வியில் இருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் அதிகரிக்கலாம், அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாக்கு சதவீதம் எத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு அவங்க வெற்றியை ரசிக்க முடியும், ருசிக்க முடியும். அதனால் தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாக மாற்றணும்னா அவங்களும் திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைக்கணும். ஆனால் சீமான் அமைக்கிற மாதிரி தெரியலை. பிறகு பாஜக அதிமுகவை தவிர்த்து விட்டு பாஜக தன் தலைமையில் பெரிய கூட்டணி போடலாம். மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவங்க சட்டமன்ற தேர்தலில் தோத்தா கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி இருக்குது, எல்லாம் பாஜக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு போகாம பல கட்சிகளையும் பாஜக இழுத்த மாதிரி சட்டமன்ற தேர்தலுக்கு கூட இழுக்கலாம். ஆனா என்ன பலன் கிடைக்கும்? ஏதோ ஒரு பத்து தொகுதி ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அதிமுகவை தவிர்த்து விட்டு பாஜகவால் ஆட்சி அமைக்க முடியுமா? அதனால் பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கணும், இல்லை அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கணும். அப்படி இல்லையா திமுக கூட்டணி உடையணும். அப்படி உடையாத வரைக்கும் தமிழக அரசியல் களத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. மக்கள் நம்பிட்டான். தொடர்ச்சியாக மூன்று பெரிய தேர்தலில் திமுக கூட்டணியானது அசால்ட்டா வெற்றி பெற்று வந்திருக்குது. மக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறான், திமுக கூட்டணி பெருசு, வெற்றி பெறத்துக்கு ஓட்டு போட்டு போலாம்டா, அதிமுக என்ன பெரிய கூட்டணி வச்சுக்குதா, பாஜக என்ன பெரிய கூட்டணி வச்சிருக்குதா அப்படின்ற எண்ணம் இருப்பதனால உளவியல் ரீதியாக திமுகவுக்கே தொடர்ந்து போடுறான். அதனால் அதிமுகவை எவன் சேர்த்துக்கிறானோ இல்லை அதிமுக கூட்டணியில் எவன் வந்து சேர்றானோ அப்பதான் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியானது பலப்படும், அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும். அதனால அதிமுக இல்லாம யாரும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்றது ரங்கராஜ் பாண்டே அவருடைய கருத்து. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய ஐடி விங்ஸ் இடத்துல பேசுகின்ற போது, ஏப்பா நம்ம கட்சிக்கு இளைஞர்கள் வர்ற மாதிரி தெரியலப்பா, திமுகவுக்கு இளைஞர்கள் போடுற மாதிரி கூட நம்ம கட்சிக்கு இளைஞர்கள் வரலப்பா அப்படின்னு பேசினாரு. ரெண்டாவது, நம்ம கட்சியினுடைய வாக்கு வங்கியிலிருந்து ஒரு பத்து சதவீதம் குறைஞ்சி போச்சுப்பா, எங்கப்பா போச்சு அப்படின்னு கேட்டிருந்தாரு. இழந்ததை பிடிக்கணும்பான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சில புள்ளி விவரங்களை சொன்னார். அதிமுகவுக்கு பத்து சதவீத வாக்குகள் மட்டும் போலைங்க, கொஞ்சம் ஒரு ஆழ்ந்து சிந்திக்கணுங்க. தேர்தல் முடிந்த பிறகு அவங்க தொண்டர்களை எல்லாம் உசுப்பேத்தினாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி, யாரும் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்றரை சதவீத வாக்குகள் அதிகமாக தான் வாங்கியிருக்கோம். அப்போ அது பத்தொன்பது சதவீதம், இப்போ இருபது அரை, ஆக மொத்தத்தில் ஒன்றரை சதவீதம் அதிகரித்திருக்கிறோம். பெரிய கூட்டணி கூட கிடையாது, தனித்து நின்றிருக்கிறோம். அதனால அதிமுக வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் எத்தனை நாளைக்கு உண்மையை உணர்ந்து கொள்ளாம அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்க முடியும்? அதனால தேர்தல் நெருக்கத்தில் அவங்க கட்சிக்காரங்க இடத்துலயாவது வந்து உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும். அதனால தான் இப்போ பத்து சதவீத வாக்குகள் போயிடுச்சு அப்படின்னு சொல்றார். ஆனால் ஆக்சுவலாக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அவங்க கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு தொண்டர்கள் ரெண்டு கோடிக்கு மேலானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதிமுகவுக்கு விழுந்த ஓட்டுகள் எவ்வளோ? ஒரு கோடி ஓட்டுகள் தான். அப்போ ஒரு கோடிக்கு மேலான ஓட்டுகள் எங்க போச்சு? அப்படி பார்த்தா அதிமுக தொண்டர்களே அதிமுக ஓட்டு போடல, உண்மைதானே? அதை விட பாஜகவை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். பாஜக கூட்டணி எண்பது லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகளுக்கு எண்பது லட்சம் தொண்டர்கள் இருந்தாங்களா? கிடையாது. அப்போ தொண்டர்கள் அதிகமா இல்லாத கட்சி வாக்கு அதிகமா வாங்கியிருக்கிறது பாஜக கூட்டணி. அப்போ அதிமுகவுடைய வாக்குகள் தானே அங்க போயிருக்கும். அது மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு லட்சம் தான். மீதி இருக்கக்கூடிய எட்டு லட்சம் வாக்குகள் எங்கிருந்து போயிருக்கும்? அதிமுகவிடம் தான் போயிருக்கும். தொண்டர்கள் இல்லாத கட்சிகள் எல்லாம் அந்த தொண்டர்களுடைய எண்ணிக்கையை தாண்டி வாக்கு வாங்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, ஆனால் அந்த தொண்டருடைய எண்ணிக்கையும் விடவும் ரொம்ப குறைவாக பெற்றிருக்கின்றார்கள். அதனால பத்து சதவீத வாக்குகள் மட்டும் போல ஏக வாக்குகள் மற்ற கட்சிகளுக்கு பிரிந்து சென்றிருக்கிறது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு. ஆனால் கொஞ்சம் திமுகவை கணக்கு போடுவோமா?
ஏன்னா திமுகவும் ரெண்டு கோடிக்கு மேலான தொண்டர்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் திமுகவுக்கு எவ்வளோ வாக்குகள் விழுந்தது? ஒன்னே கால் கோடி. ஸோ திமுகவும் கிட்டத்தட்ட ஆறு சதவீத வாக்குகளை இழந்திருக்கிறது. இப்போ திமுக ஆட்சியில் இருந்தது. இப்படி ஆட்சியில் இருக்கின்ற போது எவ்வளவோ நலத்திட்டங்களை கொடுத்துருக்குது. பெண்களுக்கு இலவச பேருந்து, அதோட புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய், அது மட்டும் இல்லை நம்முடைய பென்ஷன் தொகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி இருக்கின்றார்கள். அதே மாதிரி மகளிருக்கான உரிமை தொகை, இப்படி பெண்களாக குறிவைத்து ஏகப்பட்ட கோடிகளை அள்ளி கொடுத்துருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் வீட்டுக்கு போகுது. அப்போ ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்கள் ஒட்டுமொத்தமாக திமுக ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அப்போ திமுகவுடைய வாக்கு எங்கோ போயிருக்கும். ஏற்கனவே திமுக கட்சியில் ரெண்டு கோடி பேர், ஆயிரம் ரூபாய் வாங்குற பெண்கள், அதில் ஒரு ஐம்பது லட்சம் திமுக பெண்களாக இருந்தால் கூட மீதி ஒரு ஐம்பது லட்சம் பெண்கள் மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்களோ இல்லை நடுநிலையாளரோ இருப்பாங்களா இல்லையா? அந்த பெண்கள் ஓட்டு போட்டால் கூட கிட்டத்தட்ட திமுக ரெண்டரை கோடிக்கு மேலான வாக்குகள் வாங்கியிருக்கணுமா இல்லையா? ஆனால் வாங்கலை இல்லையா? அப்போது திமுக உறுப்பினர்களை விட திமுகவும் கம்மியான வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. என்ன ஒன்று, தலைமையை குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் இருக்கும். அந்த வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு உறுப்பினரை கட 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 கடன்னு அப்படியே சேர்த்து விட்டுருவாங்க. அப்படி சேர்த்து தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி அப்படின்னு அடிச்சு விட்றாங்க. ஆனால் உளப்பூர்வமாக அதிமுக திமுகவில் உறுப்பினர்கள் சேர்ந்துருந்தான்னு வச்சுங்களேன், அந்த உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த பேருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. உளமாற திமுகவையும் அதிமுகவும் நேசிக்கக்கூடிய தொண்டர்கள் வேற எங்கேயும் மாற்றி ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களுக்கு கையும் வராது, போடாமல் கூட வீட்டிலே இருந்துருவாங்க. ஆனால் மாற்றுக் கட்சிக்கு போட மாட்டாங்க. அதனால் இங்கே கட்சியில் சேர்க்கின்ற எல்லா பேரும் வந்து பொய்யா ஆட்களை சேர்த்து கணக்குகளை மட்டும் தலைமைக்கு கொடுத்து ஏமாத்திடுறாங்க, அவ்வளோதான். அதனால தான் உறுப்பினர்களை விட வாங்குன்ற ஓட்டானது கம்மியாக இருக்குது. அதான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாருங்க. அதனால் அதிமுக வாக்குகள் குறைந்திருக்குது. ஆனால் ரெண்டு கோடி வாக்குகளை அதிமுக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஒரு கோடி வாக்குகள் தான் பெற்றிருக்குது. இங்கே ஒரு கோடி வாக்கு அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே கேட்பது கல யதார்த்தத்தை தாண்டியது. அது மட்டும் இல்லைப்பா, எதுவோ வந்து அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி நாளைக்கே அப்படின்னு சொன்னி அப்படின்னு சொல்லும்போது பாஜகவுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதா. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த விருப்பம் இல்லையா. ஆட்சியை பிடிக்கலனா கூட ஒன்று கூட்டணி ஆட்சியானது தமிழகத்தில் வரும், அதன் மூலமாக தமிழகத்தில் பங்கெடுத்துக்கலாம். அப்படி இல்லையா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பார்கள். அதனால அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு பாஜக தயங்காது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு விஷயங்களை சிந்திக்கணும். ஒன்று, திமுக கூட்டணியை உடைக்கணும். இல்லையா பாஜகவுக்கு கூட்டணி போகாம கட்சிகளை அதிமுக பக்கம் அழைக்கணும். இது ரெண்டும் முடியலையா கொஞ்சம் ஸ்மார்ட்டாக செயல்பட்டு பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்திக்கணும். நாளைக்கே எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணால் நாளை காலையிலே வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும். அப்போ அண்ணாமலை அப்படின்னு கேட்பீங்க. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய தலைமை கிடையாது. அண்ணாமலை கிட்ட கருத்து கேட்பாங்க, அண்ணாமலை கருத்து சொல்லுவார். ஆனால் ஃபைனல் டிசிஷன் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும். கட்சிக்கு துரோகம் செய்கிறவர் அண்ணாமலை கிடையாது. இவங்க தான் கூட்டணி என்று சொல்லுகின்ற போது அவர் உளப்பூர்வமாக இறங்கி வேலை பார்ப்பார். கடந்த காலங்களில் வேலை பார்த்துருக்கிறார். அதிமுகவுடைய வாக்குக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருப்பதற்கு பரஸ்பரம் ரெண்டு கட்சியினுடைய வாக்குகள் தான் காரணம். அதனால எடப்பாடி பழனிசாமி யோசனை பண்ணாருன்னா நிச்சயமாக நாளைக்கே அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்போ சிந்திப்பார், எப்போ யோசிப்பாருன்னு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் திமுக கூட்டணி உடையும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருந்தாருன்னா கடைசி வரைக்கும் கட்சியை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தில் தவெக, நாம் தமிழர் கட்சி, அதிமுக இது மூன்று கூட்டணி போட போது அதிமுக இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதை வரவேற்றார்கள். எடப்பாடி பழனிசாமி கிட்டே கூட போய் சொன்னாங்க. ஆனால் அந்த கூட்டணி உருவாகுமா அப்படின்னு கேட்கின்ற போது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் தனித்து நிற்க போறேன் அப்படின்னு சொல்லி போட்டார். முதன் முதலாக கட்சி தொடங்கக்கூடிய விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா? அதனால அது நிறைவேறாது. எடப்பாடி பழனிசாமி கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால எடப்பாடி பழனிசாமி நினைச்சார்னா நாளைக்கே வந்து அதிமுக பாஜக கூட்டணி அதோட போச்சுன்னா அதிமுக தான் பெரிய கட்சி. ஸோ அந்த கட்சியை தவிர்த்து விட்டு யார் கூட்டணி போட்டாலும் சரி, யார் ஒன்று சேர்ந்தாலும் சரி, ஆட்சி அமைக்க முடியாது, திமுக வீழ்த்த முடியாது அப்படின்றதையும் உறுதியாக சொல்லியிருக்கின்றார். ஏன்னா அதிமுக இருக்கின்ற கட்டமைப்பு திமுகவுக்கு கூட கிடையாது. அதிமுக இன்னைக்கும் மூணா உடைஞ்சிருக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் திமுகவுக்கு இணையான வாக்குகள் வாங்குது. ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, திமுக மாதிரி பெரிய கூட்டணி கிடையாது. இருந்தாலும் இன்னும் திமுகவுக்கு இணையான வாக்குகளை தான் வாங்கி கொண்டிருக்குது. திமுகவை விட அஞ்சு சதவீதம் இல்லை நாலு சதவீதம் மூணு சதவீத வாக்குகள் தான் அதிமுக பெற்றுக் கொண்டிருக்குது. அதனால தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு, அதிமுகவை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்றார். பன்னீர்செல்வத்துடைய எதிர்காலம் அவர் பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கிறார். அதனால பாஜக அவரை கைவிடாது. அதிமுகவில் இணையலாம் என்று நினைப்பார். ஆனால் இப்போ இருக்கின்ற கட்டமைப்பில் பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க பையனை பொறுத்த வரைக்கும் தவெக தொடங்குகின்ற போது வாழ்த்து தெரிவிக்கின்றார். விஜயா கூட வந்து பார்த்தா நெருக்கமாக இருக்கார். அங்கே போக போறாரான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. பாஜக இணைய போறாரா அப்படின்னு கேட்டால் நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் நீ பாஜக இணைந்துக்குப்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது தவறி செல்போன் விழுந்து விட்டது. அதற்கு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஓபி ரவீந்திரநாத் அவர்களை சேர்த்துக்குவாரா? தெரியாது. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்கிட்டார், பாஜகவுடன் நெருக்கத்தில் இருக்கின்றார். அதிமுக எப்படி போனா என்ன அப்படின்னு அவர் நினைக்கல. ஆனால் அதிமுக மீட்டெடுக்க வேண்டும், அதை விட நம்முடைய செல்வாக்கை நிரூபித்தாதான் அதிமுக நமக்கு கைக்கு வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இல்லை நாம அதிமுகவுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அவர் வளர்ச்சி தான் அவர் அதிமுகக்குள்ள கொண்டு செல்லும் அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் நினைக்கிறாரு. பன்னீர்செல்வம் யாராவது அதிமுக சேர்த்து விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. கடைசி வரைக்கும் உள்ளே போவாரான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. பாஜக இணைவாரான்னு கேட்டிங்கன்னா பாஜக இணைய மாட்டார் பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அதோட நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களை இழுக்கணும் என்பதற்காக தான் திமுகவில் போட்டிருக்காங்க. ஆனால் சீமானை தாண்டி, விஜயை தாண்டி, அண்ணாமலையை தாண்டி ஒருபோதும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் இளைஞர்களை இழுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க தந்தையார் தான் கட்சிக்கு தலைமை. எல்லாரும் அவங்க தந்தையை தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, திமுக தலைமையில் வந்து எப்படி வழி வழியாக ஒரு குடும்பத்திலேருந்து வராங்களோ அதே மாதிரி தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கே இருக்கின்ற மாவட்ட செயலர்களோ அமைச்சர்களோ வழி வழியாக அவங்க பிள்ளைகளுக்கான வாய்ப்புகளை தராங்க. அதனால் திமுகவில் காலி இல்லை என்பதனால இளைஞர்கள் வரவே மாட்டாங்க. என்னதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்தில் இறக்கினாலும், ஆனால் தமிழக வெற்றி கழகமோ இல்லை நாம் தமிழர் கட்சியிலோ அதற்கான வாய்ப்பு இருக்குது, இடமும் இருக்குது, அங்கே தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் திமுகவுக்கு லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாபமா நஷ்டமா என்பது எதிர்கட்சி கையில் தான் இருக்கிறது. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எப்படி எதிர்மறையான அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்கட்சிகள் முடிவு பண்ணுதோ அந்த எதிர்மறையான அரசியலுக்கு உதயநிதி ஸ்டாலினை பயன்படுத்திட்டாங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய நியமனமே வந்து திமுகவுக்கு வேட்டு வைக்கும். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவை கடந்த காலங்களை எதிர்த்த மாதிரி எதிர்க்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அதிமுக இருக்கிறவங்கள பல பேரும் திமுக இருக்கிறவங்க பல பேரும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பங்காளி, எங்களுக்கு தான் போட்டி, எங்களை அடுத்தது அவங்க தான் வருவாங்க, அவங்களுக்கு அடுத்தது நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு வந்து பேசிக்கொள்வதனால மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆடா இவங்க ரெண்டு பேரும் எதிரி கிடையாதா, ஜெயலலிதா போது எதிரின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா, அப்போது இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாம தான் பலி ஆயிட்டுமோ, அப்போ ஏன் மாற்றி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதிமுகவுக்கு போடாமல் மாற்றி போட்டாலும் போடலாம். அதனால் அதிமுக கடந்த காலங்களில் திமுக எதிர்ப்பில் வளர்ந்த மாதிரி இப்போ எதிர்க்கவும் இல்லை, போராடவும் இல்லை. ஆனால் அதற்காக திமுக எதிர்ப்பையும் அதிமுக விட்டு இல்லை அப்படின்னு எல்லா விவரத்தையும் பேசியிருக்கின்றாருங்க. சரி, பார்க்கலாம் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்ன அரசியல் கணிப்புகள் களத்தில் நிஜமாகதா இல்லை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை போல கணிப்பு தான், வேற மாதிரியான ரிசல்ட் வரப்போதான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.